வாழ்க்கைக்களஞ்சியம் சேனல். இதில் எல்லாமே ஒரு ஃபோட்டோ தொகுப்பாக நான் கொடுத்துக்கிறேன். அத்தனை ஃபோட்டோவுமே ஸ்ரீடி சாய்பாபா சன்னிதானத்திலிருந்து அவங்க ட்ரஸ்ட் மூலிமா எடுத்து நமக்கு ஷேர் பண்ண ஃபோட்டோஸ். இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பாருங்கள், நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டமோ இல்லை மனத்துயரமோ இருக்கும்போது இந்த ஃபோட்டோஸை வந்து நேராக அவரை பாருங்கள், அவர் உங்களை பார்க்குற மாதிரியே இருக்கும். அவரோட பார்வை நம்ம மேலே பட்டதுனாவே நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் வந்து படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சில பேர் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், அவரோட அருள் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவரோட அருள் உண்டு. உங்களுக்குன்னு ஒரு டைம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்து வந்துடுவீங்க. மனசளவில் அவரை வந்து வேண்டிக்கிங்க, அனைத்தும் நன்மையாக நடக்கும். அவர் இயற்கைக்கும் இறைவனுக்கும் இந்த மாதிரி அற்புத சக்திகள் கொண்ட ஆண்டவனுக்கும் எந்த விதமான ஒரு எல்லை இல்லை. மனிதர்கள் மனம் மட்டும்தான் எல்லைக்கு உட்பட்டது. நம்மளோட மனசுக்கு இதெல்லாம் ஒரு எல்லை உண்டு. கடவுளுடைய இந்த மாதிரி குருக்களோட அருளுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம ஒரு குழந்தைகள் மாதிரி. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி.